Hi நண்பர்களே, இப்போ நம்ம மதுரையில் இருக்கோம். மதுரை airport லேருந்து இப்போ நம்ம அடுத்து வந்து சென்னைக்கு போகிறோம். Madurai to Chennai, Chennai to Penang பயணம் பண்ணுறோம். சென்னையிலேருந்து penang க்கு வந்து ஃப்ளைட்டு இண்டிகோ போகுது. ஸோ அதில் தான் நம்ம போகிறோம். வாங்க போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து எப்போவுமே கேஎலுக்கு போவோம். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா மதுரை To Penang. ஏன் அப்படின்னா இது ஃப்ளைட்டு வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து விட்டுருக்காங்க Chennai to Penang. அதனால் நம்ம இங்கேருந்து மதுரை டு சென்னை போய் Chennai to Penang ஒரே இண்டிகா அதே ஃப்ளைட்டு தான். ஆனால் இங்கே போய்ட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அப்புறம் நம்ம மாறி போகணும். ஸோ வந்து ரொம்ப இது ஈஸியாக இருந்தது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா விலை டிக்கெட் விலையும் கம்மியாக இருந்தது. வெறும் பதிமூணாயிரரூவா, முப்பது கிலோ லக்கேஜ் ஃப்ரீ. ஸோ அதனால் வந்து நம்ம இதில் போய் பார்ப்போம், போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் penang போகணும்னு நினச்சிங்கன்னா Chennai to Penang போயிருங்க, இண்டிகோவில் அதான் பெஸ்ட்டு. சொல்லுங்க தான் உங்களை பற்றி.
மாமா வந்து ரொம்ப நாளாக பார்க்க நினச்சேன். மூணு வருஷத்துக்கு அப்புறம் மாமா இப்போ தான் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மூணு வருஷம் ஆச்சா?
ஆ, மூணு வருஷம் ஆச்சு மாமா.
ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
நான் யூடியூப் ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
ஆனால் அவங்கள பார்த்து ஆனால் அவங்கள பார்த்து மூணு வருஷம் ஆச்சு மாமா.
சரி, ரைட் ரைட்.
முன்னாடி இருந்து மாமா பழக்கம்.
அப்படியா? சரி சரி சரி
ஆ, Malaysia வில் போய் மிஸ் பண்ணியாச்சு, இப்போ மீட் பண்ணியாச்சு. ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது.
சரி, நல்லது, ரொம்ப நல்லது. ஓகே நண்பர்களே, நம்ம லக்கேஜ் போட்டாச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முப்பது கிலோ அலோடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் லக்கேஜ் சும்மா ஒரு அஞ்சு கிலோ. இது வந்து லேப்டாப். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து உள்ளக்க வந்தாச்சு, கேட் நம்பர் சிக்ஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பேக் செக்கிங் இருக்குது. திரும்ப மறுபடியும் சென்னையில் பேக் செக்கிங் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அங்கே போய் பார்த்தா தெரியும். ஆனால் வந்து நம்ம லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரே ஃப்ளைட்டாக, அதாவது மதுரை To Penang அப்படின்னு நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து ட்ரா பண்ணுற பேக் வந்து பார்த்திங்கன்னா penang கில் போய் எடுத்துக்கலாம், அந்த வசதி இருக்குது. மொத்தம் ரெண்டு ஃப்ளைட் இருக்குது. என்னென்ன ஃப்ளைட்டு, என்ன விலை இருக்குது எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ளைட் டிக்கெட் விலையெல்லாம் பாருங்கள். நான் இன்றைக்கி தேதிக்கு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம போகிற தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி. இன்றைக்கே தேதி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் பன்னெண்டாயிரம் காமிக்குதா. இதில் வந்து மொத்தம் ரெண்டு ஃப்ளைட் இருக்குது டெய்லியுமே. ஒம்பது அஞ்சுக்கு ஒன்று இருக்குது, பத்தே முக்காலுக்கு ஒன்று இருக்குது. எட்டு மணிக்கு உள்ளது பதினாலு ஐநூறு, பத்தே முக்காலுக்கு உள்ளது பன்னெண்டு ஐநூறு. Madurai To Penang போகிறதுக்கு இப்போ நம்ம மதுரை டு சென்னை போகுது ஃபஸ்ட்டு. இங்கே ஒம்பது மணிக்கு எடுத்து பத்தரை மணிக்கு போயிடுது சென்னைக்கு. அப்புறம் வந்து சென்னையிலேருந்து நமக்கு எப்போ ஃப்ளைட்னா ரெண்டே ஹாலுக்கு தான். இப்போ பத்தரை மணிக்கு அப்படின்னா ரெண்டே ஹாலுக்கு தான் நமக்கு ஃப்ளைட்டு. இப்போ ரெண்டே ஹால்னா ஒன்று பன்னெண்டு, நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் நம்ம செக்இன் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு பத்தரை, ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அட்வான்ஸாக போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஃப்ளைட்டில் வரேன். ஏன்னா நம்ம வீடியோலாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, இப்போ இதில் பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு கிலோ நீங்கள் கையில் கொண்டு போய்க்கலாம், முப்பது கிலோ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த ஃப்ளைட் வந்து நம்ம இப்போ புக் பண்ணியிருக்கோம். இப்போ ஒம்பது அஞ்சுக்கு ஃப்ளைட்டு. ஆனால் நம்ம வந்து இங்கே உள்ளுக்குள்ளே வர்றதே கரெக்டாக ஏழு மணிக்கெலாம் வந்தாச்சு. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஃப்ரீயாக தான் உட்காந்துருப்போம். ரெண்டாவது Madurai airport ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ திருச்சியை விட Madurai airport கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே வரலாம். எட்டு மணிக்கு கேட் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு ஏழரை ஏழை முக்கால் அந்த மாதிரி கூட வந்தால் கூட ஓகே தான். ஸோ நீங்கள் Malaysia வுக்கு டூரிஸ்ட் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விசா ஃப்ரீ. ஆனால் நீங்கள் வந்து போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் டிஜிட்டல் அரைவல் கார்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பண்ணணும். அதை பற்றி நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் பேசியிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், அதை பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே airport இல் பார்த்தேன், தேசத்தந்தை மகாத்மா காந்தி மாதிரியே ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ பாருங்கள், அசல் அப்படியே மகாத்மா காந்தி மாதிரியே இருக்காங்களா? ஸோ அதனால் அப்படியே வந்து ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்தாச்சு. Hi sir, how are you?
All right.
What's your name?
<clears throat> My name is Vishwamitra Yogesh.
Oh okay, bye சொல்லுங்கள்.
Bye. Bye.
Madurai to Chennai போகிறதுக்கு குட்டி ஃப்ளைட்டு, Chennai to penang போகிறதுக்கு நமக்கு பெரிய ஃப்ளைட்டில் போகலாம். ஏ டாட்டா, பாய் பாய் மதுரை. ஓகே நண்பர்களே, உள்ளே வந்து உட்காந்தாச்சு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு மணி நேரம் travel டைம். ஃப்ளைட்டு வந்து கிளம்ப போகுது. நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா வர்றாங்க. உன் பேர் என்ன? அப்சின். ஆ அப்சினா?
எங்க அக்கா பேரு ஹானியா.
ஹானியாவா அக்கா பேர்? ஓகே. எங்கே போகிறீங்க?
எங்க அத்தா பாப்பா.
penang போகிறீங்களா?
Malaysia வுக்கு.
Malaysia வுக்கு போகிறீங்களா?
Boarding completed, close doors for की जगह और दिलचस्प जानकारियों के आप हमारी हेलो मैगजीन को पढ़ सकते हैं।
ஜன்னல் சீட்டு வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சி வாங்குச்சு. தெரியுதா? எங்கே எட்டி பாரு.
धन्यवाद। As we prepare for takeoff, keeping the eye.
ஆ சரி, கரெக்டாக ஒம்பது பத்துக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
नमस्कार। हमारे।
ஓகே, நாங்கள் வந்து சென்னை வந்தாச்சு.
பாத்தீங்களா?
நீங்கள் சொல்லு, டாட்டா சொல்லு.
என்னன்னா வந்தாச்சு.
மெட்ராஸ் வந்தாச்சு.
மெட்ரோஃபா?
ம் சென் சென்னை.
அது சென்னையா?
ம்
Malaysia வில்
Malaysia இன்னுமே.
இன்னுவா?
ம்
ஆனா இந்த சின்ன ஃபைட்டு அவ்வளோ சாப்பாடு கொடுக்குறாங்க.
நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு நாசிலி வாங்கி தருவியா?
அது எங்க அம்மா தான் வாங்கி தருவாங்க.
ஏன் நீ வாங்கி தர மாட்டியா?
எனக்கு காசு.
காசு இல்லையா? நண்பர்களே, சென்னை வந்தாச்சு. பாய், டாட்டா. இப்போ சென்னையில் போயிட்டு அடுத்து நம்ம பேக்கேஜ்லாம் எடுக்க தேவையில்லை. அடுத்து இமிக்ரேஷன் மட்டும் அட்டன் பண்ணணும். ஓகே, நமக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் டைம் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ airport விட்டு வெளியாக தேவையில்லை. டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்ஃபர் இந்த வழியாக அப்படியே கீழே இறங்கிட வேண்டியதான். கீழே இறங்கினோம்னா லக்கேஜ் கலெக்ட் பண்ணுறது. நம்ம லக்கேஜ் கலெக்ட் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா நேராக வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்ஃபர் அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டியதுதான். அப்படியே ஸ்ட்ரைட்டாக டெர்மினல் டூ நம்ம மேலே போகணும். செகண்ட் ஃப்ளோர் லிஃப்ட்டில் போயிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா மெட்ரோ போகலாம். நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். நீங்கள் லிஃப்ட்டில் இருந்து மேலே வந்து அப்படியே லெஃப்ட் திரும்பினீங்கன்னா உள்ளக்க என்ட்ரி ஆயிடலாம். அடுத்து வந்து இமிக்ரேஷன் போகலாம். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Penang போகிற ஃப்ளைட் இந்த பாருங்க, ரெண்டே ஹாலுக்கு செக்இன்ல இருக்குது. ஆல்ரெடி நம்ம மதுரையிலே செக்இன் பண்ணியாச்சு. அதனால் இப்போ அடுத்து வந்து நம்ம இமிக்ரேஷன் போயிடலாம். பார்த்தீங்கன்னா இண்டிகோ செக்இன் பண்ணுறதுக்கு பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நம்ம மதுரையிலே பண்ணதுனால நமக்கு இப்போ ஈஸி. மதுரையிலே நம்ம பண்ணதுனால இந்த கூட்டத்தில் நம்ம நிற்க தேவையில்லை. நம்ம இப்போ வந்து ஃப்ரீயாக போயிட்டு இருக்கோம். இது மதுரை டு penang கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் மதுரை டு penang போகிறது யாருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னா penang penang போகிற மக்களுக்கு. மதுரையை சுற்றி உள்ள மக்கள், பினாங்கை சுற்றி உள்ள மக்களுக்கு ரொம்ப ஈஸி. ஸோ எல்லா ப்ராசஸிங் முடிஞ்சு இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம். இங்கே உள்ளுக்குள்ள வந்து விலை எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். ஸோ கேஎஃப்சி இருக்குது, அதனால் ஒரு சாப்பாடு வாங்கியாச்சு. இது வந்து சோறு, இது வந்து கோக், ஒரு சிக்கன் பீஸ், நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. வாங்க சாப்பிடுவோம். நல்லா இருக்கு. செம்ம பசி. நண்பர்களே, சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ மணி வந்து கரெக்டாக பன்னெண்டு முப்பது, ரெண்டு பதினஞ்சுக்கு நமக்கு ஃப்ளைட்டு. Chennai to Penang போகிறதுக்கு இந்த ஃப்ளைட் வந்து இதான் லாஸ்ட், ரெண்டு பதினஞ்சு. ஸோ நீங்கள் வந்து மதுரையிலேருந்து ரெண்டு ஃப்ளைட் வருது. ரெண்டாவது ஃப்ளைட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் டைட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃப்ளைட்டில் வந்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா இருக்குது, நம்ம சாப்பிட்லாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக போகலாம். சென்னையிலேருந்து பினாங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்குது மக்களே. நம்ம இண்டிகோ ஃப்ளைட் மட்டும்தான் இருக்குது. நைட்டு அதிகாலை வந்து ரெண்டே ஹாலுக்கு புறப்படுது. அங்கே போய் எட்டு முப்பதுக்கு சேருது. ப்ரைஸ் பார்த்தீங்களா, நாளைக்கு நான் விலை பார்த்துருக்கேன். அடுத்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தோம்னா பாருங்களேன், ஒம்பதாயிரம் ரூபா. ஓகே, இண்டிகோலேயே நீங்கள் போய் இண்டிகோ ஆப்லேயே போய் புக் பண்ணுங்கள், ஒம்பதாயிரம் ரூபா தான் வருது விலை. நீங்கள் மற்றபடி ஏர் ஏஷியா போனீங்கன்னா கேஎல் போய் மாறி போகணும். ஸோ வந்து இண்டிகோ இண்டிகோ தான் சென்னையிலேருந்து பினாங்கு ஃபஸ்ட்டு ஃப்ளைட் விட்ருக்காங்க. இப்போ மற்ற டேட்டில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மற்ற டேட்லாம் விலை கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் புக் பண்ணிங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் அந்த மாதிரி இருக்குது. இந்தா ஏழாயிரத்தி இரநூறு, பரவாயில்லையே. ஏழாயிரத்தி ஐநூறுனா ரொம்ப கம்மி. ஏர் ஏஷியா விட கம்மியாக இருக்குது. அதுவும் முப்பது kilo luggage free. So Chennai to Penang போகிற மக்கள் எல்லாமே இந்த ஃப்ளைட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. விலை கம்மியாக, அதுவும் முப்பது கிலோ லக்கேஜோட சூப்பரான ஒரு நல்ல வாய்ப்பு. இது இப்போ புதுசாக விட்டதுனால இந்த ஆஃபர்னு நினைக்கிறேன். இன்னும் காலங்கள் போக போக விலை ஏறலாம். உங்கள் பேர் என்ன?
Mohammed Al Azhari.
ஆ சரி, ஆமாம், நானும் அப்பாவும் சேர்ந்து ஒன்றா போகிறோம் பினாங்க்கு.
Mohammed Al Azhari.
எல்லாம் ஒரே குரூப் தாண்டா எட்டி பார்க்குறாங்க பாருங்க பின்னாடி.
பேத்தி பேத்தி அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
எல்லாம் போகிறோம். அப்போ நீங்கள் அடிக்கடி போகிறீங்க, எப்படி இருக்குது இந்த வசதி?
அந்த வசதி ரொம்ப நியாயமாக இருக்குது. அந்த ஃப்ளைட்டுடைய வசதி வந்து இது எப்போவே இவங்க வந்து செஞ்சிருக்க வேண்டியது அந்த வசதி.
ம் ஆ சரி.
ஆனால் இப்போ செஞ்சதே ரொம்ப நியாயமான டைம் தான்.
ம்
ஏன்னா நம்ம காலையில் அங்கே ஒம்பது மணிக்கு புறப்பட்டா சென்னைக்கு வந்து ஒரு பத்தரை மணிக்கு வந்துடுறோம்.
ம் ம் ம்
நம்ம தேவையான வேலைகளை பார்த்துடுறோம், ஒரு பிரச்சனை இல்லை. இதில் முக்கிய காரணம் வந்து நம்மளுக்கு வந்து முப்பது கிலோ லக்கேஜ் கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
அது வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா இங்கேருந்து இந்தியாவிலேருந்து Malaysia விலேருந்து இந்தியாவுக்கு போக போகும்போது பொருள்கள் தாய் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போவாங்க.
ம் ம் அதான் அதான் அதான்.
அப்போ தாய் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போகும்போது தாராளமாக கொண்டு போகலாம். அது இந்த கோயில் குளங்களுக்கு வர்றாங்கன்னா என்னுடைய கஸ்டமர், நான் வந்து penang ல வந்து ஒரு டிக்கெட் ஏஜென்ட் பண்ணுறேன், மணி சேஞ்சர் பண்ணுறேன்.
ஆமாம். ஓகே. சரி.
ஆனால் அவங்க அந்த இந்த கோயில் குளங்கள், ஐயப்பன், மற்றபடி வாரணாசி போகிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம் ஆ
இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, வாரணாசி போகிறவங்க என்னுடைய கஸ்டமர் வந்து Chennai Penang to Chennai, Chennai to Varanasi,
ம் ம் ஓ அப்படி. ஆ ரைட்டு. ம் ம்
Varanasi அவங்களுடைய காணிக்கைகள் அவங்களுடைய தேவைகளை முடிக்கிறதுக்கு ஒரு ரொம்ப சொற்பமான விலையிலேயே முடிஞ்சிருது.
ம் ஆமாம், நல்ல வசதி.
நல்ல வசதி.
இண்டிகோ நிறுவனம் தொடர்ந்து இதை செய்யுங்க. ஓகே நண்பர்களே, நம்ம திரும்ப வந்து பஸ்ஸில் ஏறியாச்சு. அடுத்த ஃப்ளைட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஆனால் நிறையா மக்கள், Tamil மக்கள் வந்து இந்த ஃப்ளைட்டில் யூஸ் பண்ணுறாங்க. Penang to Chennai, Chennai to Penang. நம்ம வந்து பார்த்திங்கன்னா Chennai to Penang ஃப்ளைட்டில் ஏற போகிறோம். இதான் வந்து இண்டிகோ ஃப்ளைட் பெருசு. உள்ளே வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் நல்லா டிக்கெட் ஃபுல்லாக தான் இருக்குது பாருங்க, சீட் ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து சீட்டில் உட்காந்தாச்சு. நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா penang டு சென்னை வந்து பார்த்திங்கன்னா சீன மக்களும் கூட வர்றாங்க. சீட்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அதே போல் நல்லா விசாலமாக இருக்குது. ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப போகுது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பதினஞ்சுக்கு இங்கேருந்து கிளம்புது. காலையில் எட்டு முப்பது மணிக்கு penang ல போய் சேருது. காலையில் penang ல சந்திப்போம். நம்ம வந்து இப்போ penang வந்தாச்சு. காலையில் மணி கரெக்டாக ஒரு எட்டு முப்பதாயிடுச்சு. மறுபடியும் Malaysia Chennai to Penang மக்கள் கூட்டம் நல்லா அதிகமாக வந்துருக்காங்க. அதே போல் அடுத்த ஃப்ளைட்டுக்கு வெயிட்டிங் பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ penang airport வெளியில் வந்தாச்சு. ரொம்ப ஸ்மூத்தாக எல்லா செக்கிங்கும் முடிஞ்சது. அதே போல் Madurai To Penang பயணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வழியாக பயணம் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. விலையும் கம்மியாக இருக்குது. Penang ஏரியா வர்றவங்க இந்த ஃப்ளைட்டில் வாங்க. அது என்னன்னு தெரியல, Malaysia உள்ள என்ட்ரானோன்னு அப்படியே லைட்டாக கண்ணீர் வருது. ரொம்ப மிஸ் பண்ணுறேனோ. உண்மையிலே வாங்க வெளியில் போகலாம். இது வந்து airport டாக்ஸி இருக்குது. அதே போல் நீங்கள் கிராப் டாக்ஸி கூட பிடிச்சி போகலாம். நம்ம கிராப் டாக்ஸி பிடிச்சி நம்ம இப்போ சார்ஜ் டவுனு போக போகிறோம். ஓகே நண்பர்களே, கிராப் டாக்ஸி பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். சார்ஜ் டவுனு சார்ஜ் டவுன் போயிட்டு இருக்கோம். இருபத்தி நாலு வெள்ளி airport இல் இருந்து அங்கே போகிறதுக்கு.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ சார்ஜ் டவுன் வந்தாச்சு. அந்த கேபிட்டன் அந்த பள்ளிவாசல் இருக்கு இல்லையா, அங்கே வந்தாச்சு. வாங்க, ரெண்டு பெட்டி நம்ம airport லேருந்து கிராப் டாக்ஸி பிடிச்சி இப்போ வந்தாச்சு. இங்கே வந்து என்ன செய்யணும்னா இப்போ போய் நம்ம ரூம் பார்த்து முதல்ல இதெல்லாம் செட் பண்ணிடுவோம். ஏர்லி செக்கிங்காக ரூம் பார்க்கணும். ஸோ அதனால் ஆன்லைனில் பார்த்தோம்னா பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு தான் நீங்கள் செக்இன் பண்ணணும். அதனால் நேரடியாக போய் பார்த்தோம்னா நம்ம போனோடனே செக்இன் பண்ணிக்கலாம். ரூம் போட்டுட்டு அப்புறம் போய் நம்ம சாப்பிடுவோம். இதான் வந்து கேபிட்டன் பள்ளிவாசல். இப்போ என்ன செய்கிறோம்னா நம்ம இங்கே பக்கத்தில் ஒரு ரூம் பார்ப்போம். ஏன்னா இங்கே மத்தியானம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சும்மா இங்கே தான் வரப்போகிறோம். பாருங்க நம்ம பினாங்குடைய அழகை, ஆஹா எவ்வளோ சுத்தமாக தூசி புகை எதுவும் இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ஒரு ரூம் போட போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட்வே பட்ஜெட் ஹோட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்கே கீழே வந்தீங்கன்னா நிறையா மணி சேஞ்ச் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து ரூம் போட போகிறோம். எவ்வளோ போவோம். ஆ அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
Okay, S ஓகேண்ணா.
Welcome to Penang Georgetown.
ஒரு நாள் ரூம் வாடகை ரெண்ட் என்ன வருதுன்னா?
ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு eighty two ringgit, eighty two ringgit including tax everything.
ஒரு ஆள் தங்கன்னா eighty two எல்லாமே சேர்த்து.
ரெண்டு பேராக தங்கியிருந்தாங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரிங்கிட்.
ஓகே, ரெண்டு பேர் தங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு வெள்ளி.
தொண்ணூற்றி ரெண்டு.
ஓகே
எல்லா ரூமுமே attach bathroom, hot shower, air condition, free wifi.
okay ம் Okay super. Okay நண்பர்களே, ரூமுக்கு வந்தாச்சு. இதுதான் ரூமுடைய அளவு பார்த்துங்க. சார்ஜ் டவுனில் மெயினான ரோட்டுக்கு மேலே நமக்கு ரூம் கிடச்சிருச்சு. அதான் பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே அந்த பள்ளிவாசல் தெரியுது பாருங்கள். இதான் வந்து லிட்டில் இந்தியா. நம்ம லெஃப்ட் சைடு போனோம்னா அப்படியே ஃபுல்லாக லிட்டில் இந்தியா தான் இது. இந்த வீடியோ நம்ம எடுத்ததுக்கு முக்கிய காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மதுரையிலேருந்து நம்ம penang வர்ற இந்த பயணம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வழியாகவே வந்தேன். இல்லைன்னா நான் திருச்சியிலேருந்து கோலாலம்பூர் போயிருப்பேன். ஸோ இந்த ஒரு ரூட் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வழியாகவே வந்தது. இங்கே வந்துட்டு இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே தங்கிட்டு நம்ம திரும்ப கேஎல் கிளம்பிடுவோம். நம்ம வந்து penang வந்தாச்சு. அப்புறம் நாளையிலேருந்து ஃபுல்லாக Malaysia வீடியோ வரும். இப்போ குளிச்சுட்டு அடுத்து போய் சாப்பிட போகிறோம். ரொட்டி சாணை நாசிலிமா சாப்பிடுவோமா? நாளை வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.